பொன்னிலம் மாதர் ஆசை பொருந்தினர் பொருந்தார் உள்ளம் தன்னில் அந்தரத்தில் ஜீவசாட்சி மாத்திரமாய் நிற்கும் எந்நிலங்களிலும் மிக்க எழுநிலம் அவற்றின் மேலாம் நன்னிலம் மருவும் ஏக நாயகன் பதங்கள் போற்றி. ஈன்று அளித்து அளிக்கும் அளிக்கும் செய்கைக்கு ஏதுவாய் அயனாய் மாலாய் ஆன்ற ஈசனுமாய் தானே அனந்த மூர்த்தியுமாய் நிற்கும் போன்ற முத்தனுமாய் இன்ப புணரி ஆதவனாய் நாளும் தோன்றிய விமல போத சுரூபத்தை பணிகின்றேனே. எவருடைய அருளால் யானே எங்குமாம் பிரம்மம் என்பால் கவருடைய புவனம் எல்லாம் கற்பிதம் என்று அறிந்து சுவருடை வெளிபோல் யான் என் சுரூப சுபாவமானேன். அவருடைய பத்மபாதம் அனுதினமும் பணிகின்றேனே. என்னுடைய மனம் புத்தி இந்திரிய சரீரம் எல்லாம் என்னுடைய அறிவினாலே இரவிமுன் இமமே ஆக்கி என்னுடைய நீயும் நானும் ஏகமென்று ஐக்கியம் செய்ய என்னுடைய குருவாய் தோன்றும் ஈசனை இறைஞ்சினேனே. அந்தமும் நடுவும் இன்றி ஆதியும் இன்றி வான் போல் சந்ததம் ஒளிரும் ஞான சத்குரு பாதம் போற்றி. பந்தமும் வீடும் காட்ட பரந்தநூல் பார்க்க மாட்டா அந்தரும் உணரும் மாறு வத்து தத்துவம் சொல்லுவேனே. படர்ந்த வேதாந்தம் என்னும் பாற்கடல் மொண்டு முன்னூல் குடங்களில் நிறைத்து வைத்தார் குறவர்கள் எல்லாம் காட்சி கடைந்து எடுத்து அளித்தேன் இந்த கைவல்ய நவநீதத்தை. அடைந்தவர் விடைய மண் தின்று அலைவரோ பசியிலாரே. முந்தனை வெங்கடேச முகுந்தனை என ஆட்கொண்ட கர்த்தனை வணங்கிச் சொல்லும் கைவல்ய நவநீதத்தை தத்துவ விளக்கம் என்றும் சந்தேகம் தெளிதல் என்றும் வைத்து இருபடலமாக வகுத்துரைத்து செய்கின்றேனே. நல்லது. வாராய் என் மகனே, தன்னை மறந்தவன் பிறந்து இறந்து தீரா சுழல் காற்று விட்ட செத்தை போல் சுற்றி சுற்றி பேராத கால நேமி பிரமையில் திரிவன் போதம் ஆராயும் தன்னைத்தான் என்று அறியும் அவ்வளவும் தானே. அதாவது வாராய் என் மகனே, தன்னை மறந்தவன் பிறந்து இறந்து தீராத சுழல் காற்று விட்ட செத்தை போல் சுற்றி சுற்றி பேராத கால நேமி பிரமையில் திரிவன் போதம் ஆராயும் தன்னைத்தான் என்று அறியும் அவ்வளவும் தானே. இப்ப என்ன புரிஞ்சிருச்சு அவர் குருநாதர்? நம்ம ஏற்கனவே சிசு நாங்க சொல்லியிருக்காரு, தன் மகனாக பாவித்து தன்னுடைய சீடனாக பாவித்து எப்பதான்பா நீ என்ன இருக்க குவாலிஃபை ஆயிட்ட. வாராய் என் மகனே, அப்பனே வா இங்க உட்காரு, உனக்கு நான் சொல்றேன். அகம் கருதி நோக்கி தடவி இருத்தி பார்த்து தீட்ச கண்ணால பார்த்து மனதால நினைச்சு பக்கத்துல உட்கார வச்சு இவன் பக்குவமா இருக்கானான்னு பார்த்து, ரைட்டு வாடாப்பா கண்ணா இங்க பக்கத்துல உட்காரு, இப்ப நான் உனக்கு சொல்ல ஆரம்பிக்கிறேன் அப்படிங்கிற சொல்ல ஆரம்பிக்கிறார். அப்ப என்ன சொல்றாரு? தன்னை மறந்தவன் பிறந்து இறந்து, எவன் தன் நிலையை, தன்னுடைய சொரூப நிலையை, தன்னுடைய உண்மையான நிலையை மறந்து விட்டானோ, மறந்ததினால் பிறந்து இறந்து மீண்டும் பிறந்து மீண்டும் இறந்து, நம்ம எல்லாரும் அதானே பண்ணிட்டு இருக்கோம். உலகத்துல எல்லாம் இறக்குறாங்க, திருப்பி பிறக்கிறாங்க, இறக்குறாங்க, பிறக்கிறாங்க. தீராத சுழல் காற்று. இந்த சுழல் காற்று என்ன பண்ணும்? சுத்தி சுத்தி அடிக்கும். திருப்பி திருப்பி ஒரே இடத்துல என்ன பண்ணும்? சுத்திக்கிட்டே இருக்கும். அதுபோல மீண்டும் மீண்டும் இந்த பிறந்து இறந்து பிறந்து இறந்து பிறந்து இறந்து இந்த ஒரு சுழற்சியிலிருந்து விடுபட முடியாமல் தீராத சுழற்காற்று உற்ற செத்தை போல் சுற்றி சுற்றி, செத்தைனா புல் என்ற அர்த்தம். அந்த சுழல் காட்டுக்குள்ள மாட்டிக்கிட்ட எந்த பொருள் என்ன ஆகும்? சுத்து சு வேகமா சுத்தி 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 இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் அங்கேயும் மாத்தி மாத்தி அடிப்பது போல, நாம் நம்மளுடைய சொரூப நிலையை மறந்ததினால், அல்லது எவன் மறந்திருக்கிறானோ அவனானவன் இந்த சுழல் காட்டுல எப்படி மாட்டிட்டு ஒரு பொருள் எப்படி ஒரு பொருளோ செடியோ ஒரு புல்லோ எப்படி கஷ்டப்பட்டுவது போல நாமும் அது போற வேகத்துக்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கோம்? உள்ள மாட்டிக்கிட்டு பிறந்து இறந்து பிறந்து இறந்து சுற்றி கொண்டே இருக்கிறோம். அதற்கு அடுத்த உதாரணமா என்ன சொல்றாரு? சுற்றி சுற்றி பேராத கால நேமி பிரமையில் திரிவான். கால நேமி பிரமைனா கால சக்கரம் என்னும் சுழற்சி அப்படின்னு அர்த்தம். பிரமை என்றால் சுழற்சி என்ற அர்த்தம், நேமி என்றால் சக்கரம் என்ற அர்த்தம். கால சக்கரம், இந்த கால சக்கரத்துக்கு முடிவில்லாம இருக்குது. தொடக்கமும் ஒரு முடிவும் இல்லாத இந்த கால சக்கரத்துல நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? மீண்டும் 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 சுழண்டு கொண்டே இருக்கின்றோம். நம்ம பார்த்திருப்போம், மகாபாரதம் சீரியல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு காலச்சக்கரம் வரும். ஒருத்தர் பேசுவார், பாண்டவர்கள் வந்து கௌரவர்கள் வந்து, ஒரு சக்கரம் சுத்திக்கிட்டே இருக்கும். பார்த்தா திருவள்ளுவர் மாதிரி யாரோ ஒருத்தர் ஒரு ஒரு இமேஜ் மட்டும் இருக்கும். நமக்கு அப்படி சொன்னாதான் காலச்சக்கரம் ஞாபகம் வரும். ஸோ அப்படின்னா என்னது காலச்சக்கரம்னு என்னது? இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், மீண்டும் மீண்டும் சுழண்டு கொண்டே இருப்பது. கடந்த காலத்துல இருந்து எதிர்காலத்துக்கு, எதிர்காலத்துல இருந்து கடந்த காலத்துக்கு. அது போல யார் தன்னை மறந்த ஒரு ஜீவனானவன் என்ன பண்றான்? பிறந்து இறந்து என்ற பிறவி சுழற்சியில மாட்டிக்கிட்டு, சுழல் காட்டுல மாட்டிக்கிட்டு, சுக துக்கங்களை அனுபவிச்சுக்கிட்டு, அதுல இருந்து விடுபட முடியாம அது படுற பாடெல்லாம் பட்டு இந்த காலச்சக்கரத்துல திருப்பி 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 சுத்தி திரிஞ்சுக்கிட்டே இருக்கிறான். புரியுதாப்பா? அவனை திரிஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. போதம் ஆராயும் அப்படின்னா என்ன அர்த்தம்? போதம்னா அறிவு. அறிவிலால் ஆராயும், ஆராயக்கூடிய தன்மை அவனுக்கு இருக்கிறதோ, தன்னை தான் என்று அறியும் அவ்வளவும் தானே. இந்த அறிவை வைத்துக் கொண்டு ஆராய்ந்து தன்னைத்தான் நான் யார் என்று ஒருத்தன் உணர்ந்தானோ அதோட அவனுக்கு என்ன அது முடிந்து விடுகிறது. ஆராய்வதுதான், ஆராய்ஞ்சாலே உனக்கு பதில் கிடைச்சிரும். அதோட என்னது உனக்கு தீர்வானது கிடைத்து விடுகிறது. என் மகனே வருக, தன்னை நான் யார் என்று விசாரித்து அறியாதவன் பிறந்து இறந்து சுழல் காற்றினுள் அகப்பட்ட புல்லை போல சுற்றி சுற்றி இவ்வுலகத்திற்கும் மேலுலகத்திற்கும் வருவதும் போவதுமாய் நீங்காத காலச்சக்கரத்தின் சுழற்சியில் சுற்றி திரிவான்.
ஆமா, கரெக்டு தான். கொஞ்ச நாள் சொர்க்கம், கொஞ்ச நாள் நரகம், கொஞ்ச நாள் பூமி, இல்ல வேற லோகங்கள், மாத்தி மாத்தி மேலே ஏழு லோகங்கள் கீழே ஏழு லோகங்கள்ல ஏழு ஏழு பதினாலு லோகங்களை சுத்திக்கிட்டே இருந்தோம்னு வச்சுங்களேன், டயர்டாயிடுவோம். டயர்டாயி தான் நம்ம இவ்வளவு வந்திருக்கோம். ஒரு பிறப்புல அப்படியே உட்காந்து இந்த மாதிரி எல்லாம் நம்ம கேட்க முடியாது. பல ஜென்மமா நம்ம பிறந்து பிறந்து வாழ்ந்து வாழ்ந்து இந்த தீராத சுழற்சியில சுற்றி சுற்றி சுகதுக்கத்தை அனுபவிச்சு இறக்கிறதும் பிறக்கிறதுமா கஷ்டப்பட்டு இதுல இருந்து எப்படிரா விடுபடுறது, எப்படி இந்த சீடன் கெஞ்சுவது போல நாம் அனைவருமே இங்க இருக்கக்கூடிய அனைவருமே ஈஸ்வரன்கிட்ட நாராயணன்ட்ட நம்ம இந்த எல்லாமல கடவுள்கிட்ட நம்ம வந்து ஒவ்வொரு பிறப்பிலும் வேண்டி வேண்டி நம்மளுடைய சங்கல்பம் நம்மளுடைய பிரார்த்தனைகளின் வடிவாகத்தான் நாம் இந்த சத்தியத்தை கேட்பதற்கு நமக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காரு. இல்லாட்டிலாம் கேட்கவே முடியாது. இது என்ன ஞான உபதேசம் நம்ம கேட்கறதுனாலுமே அது அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி என்பது போல அந்த பரமாத்மாவுடைய அருளினால் கருணையினால் நடக்கிறது. ஏன் அவன் கருணை பண்றான்? நம்ம கேட்கிறோம், திருப்பி திருப்பி கேட்கிறோம், என்னால முடியலப்பா, எனக்கு வலிக்குதுப்பா, லெப்ட்ல திரும்பினா இப்படி வலிக்குது, ரைட்ல திரும்பினா இப்படி வலிக்குது, குனிய முடியல, நிமிர முடியல, எந்த பக்கம் பார்த்தாலும் வலிக்குது. எது இந்த உலகம்? இல்ல சுவாமி நல்லா தானே இருக்கு, எனக்கு எல்லாமே ஓகேவா தானே இருக்கு, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இது வரைக்கும் ஓகே தான். ஆனா உங்க கிளாஸை கேட்கும் போது தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்குது, கிளாஸ்ல தான் கஷ்டம் கஷ்டம்னு சொல்றதுனாலதான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, மத்தபடி என் லைஃப் எல்லாமே ஒரு மாதிரி போயிட்டு தானே இருக்குன்னுலாம் நினைக்காதீங்க. புரியுதா இல்லைங்களா? அப்படி நினைச்சீங்கன்னா அது உங்களுடைய மாயைக்குள்ள இன்னும் மாட்டிக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். இப் சரி, இப்ப நீ உங்களுக்கு தெரியலனாலும் ஜென்ம ஜென்மமா கேட்ட பிரார்த்தனையினாலதான் நம்ம உட்காந்துருக்கோம். அது புரியுதா இல்லைங்களா? அதை கேட்டு கேட்டுதான் இங்க வந்து உட்காந்துருக்கோம். அதனாலதான் வந்து எத்தனை லோகமா சுத்திட்டு திருப்பி இங்க வந்து பூலோகத்துல உட்காந்துட்டு இந்த சத்தியத்தை கேட்கிறோம். பேராத கால நேம பிரமையில் திரிவான் போதம் ஆராயும் தன்னைத்தான் என்று அறியும் அவ்வளவும் தானே. அறிவு வடிவமாகிய தன்னை விசாரித்து ஆத்மாவே தான் என்று அறியும் மட்டும் பிறவிக் கடலில் சுற்றுவான். அகம் பிரம்மாஸ்மி தத்துவமசி, நான் அதுவாக இருக்கிறேன், ஆத்மாதான் நான் என்ற அந்த சத்தியத்தை உணர்ந்து முடியும் வரை அவன் இந்த பிறவி சுழற்சியிலிருந்து விடுபட முடியாது அப்படிங்கிற ஒரு உபதேசத்தை சீடனுக்கு கொடுக்கிறார். நாமளும் மெஞ்ஞானத்தை உணர்ந்தால்தான் இந்த துக்கத்திலிருந்து, பிறவி துக்கத்திலிருந்து முழுவதுமாக விடுபட முடியும். இல்லை என்றால் மீண்டும் மீண்டும் வருவோம். புரிந்துக்குங்க. நல்லது.